திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மேற்கு ராசா கவுண்டம்பாளையம் என்ற பகுதியில் மழை வேண்டி இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் முருகசாமி என்பவரது தலைமையில் ஒன்று கூடி பஞ்சகல்யாண நிகழ்ச்சி நடத்தினர். இரண்டு கழுதைகளுக்கும் மனிதர்களுக்கு நடப்பது போன்ற திருமணத்தை நிச்சயம், முகூர்த்தம், பெண் வீட்டார் அழைப்பு போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒருங்கிணைத்து தற்போது கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம் செய்து வைத்த வினோத பூஜை நடைபெற்று வருகிறது. இதனால் தங்கள் பகுதி மழையால் செழிக்கும் என்றும் முன்னோர்களின் நம்பிக்கையை தொடர்ந்து இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததாக தெரிவிக்கின்றனர்.
என்ன நிகழ்ச்சி நடக்குதுன்னா?
வந்து நாங்க வந்து பல்லட வட்டமுங்க, மேற்கு ராசா கவுண்டன்பாளையம் ராஜ விநாயகர் திருக்கோயிலுங்க. எங்க ஊரை சுத்தி ஒரு 10 ஊர்லங்க மழை வந்து வர வேண்டிய காலத்துல வந்து சேராம விவசாயிகள்லாம் வந்து ரொம்ப எதுவுமே விளைச்சல் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தது. அதனால வந்து முன்னோர்கள் வந்து இந்த வந்து பஞ்சகல்யாணிக்கு திருக்கல்யாணம் பண்ணன, பஞ்சகல்யாணிக்கு திருக்கல்யாணம் பண்ணனா மழை வரும்னு முன்னோர்கள் ஒரு வழி சொன்னதுனால நாங்க வந்து திருக்கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணி நேற்றையிலிருந்து இந்த நிகழ்வு பண்ணணும்.
இப்போ ஆல்ரெடி வடகிழக்கு பருவமழை பெஞ்சிட்டு இருக்குது.
ஆமா.
இந்த சூழ்நிலையில நீங்க இந்த பண்ணதுனால ஆல்ரெடி வானிலை மையம் அறிவிச்ச மாதிரியான மழை பெய்யத்தான் போகுது. இப்ப இதனாலதான் பெய்யுதுன்னு நீங்க சொல்லுவீங்க.
எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து மழை வேண்டியிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாலே பேஞ்சிருக்கோம்.
கோரிக்கைக்காக வச்சிருக்கீங்க.
இப்ப புரட்டாசி மாசம் முடிய போகுது. இப்பெல்லாம் இருந்தா பயிரே வந்து ஆள் வளர்த்து வந்திருக்கோம். இந்த டைம்ல மழை வராதனால போன வருஷம் மழை கம்மி, இந்த வருஷம் மட்டும் நிலத்தடி நீர் 1500 அடிக்கும் கீழே போயாச்சு. அதனாலவே இந்த ஏற்பாடு வந்து ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னால முன்னோர்கள் செஞ்சதாக எங்கள் முன்னோர்கள் சொன்னாங்க. அதை வழி பண்ணிக்கிறோம்.
மனிதருக்கு செய்யற மாதிரியே நிகழ்ச்சிகள் செய்திருக்கீங்க.
ஆமாங்க, நேற்றுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கல்யாணம் பண்றதுக்கு என்னென்ன பண்ணுவோமோ முறையா நிச்சயதார்த்தம், உப்பு வாங்குறது, பட்டினி சாப்பாடு, உருமாலை கட்டு சீரு அனைத்துமே வந்து எப்படி செய்ய பண்ணணுமோ அந்த மாதிரி வந்து நாங்க சீர்காரரை வச்சு சிறப்பா பண்ணி இன்னைக்கு காலையில இருந்து 10:45 to 11:45க்கு முகூர்த்த நாளுக்கு பண்ணணும்னு சொல்லி அது பண்ணிக்கிறோங்க.
மனிதர்கள் நடக்கிற நிகழ்ச்சி கழுதை செய்யும் போது மனிதர்கள் நிலை எப்படி இருக்குது?
ஆமா.
இதுக்கு வந்தவங்க பாக்குறவங்க.
ஆனா இதுக்கு வந்து எல்லாருமே வந்து யாருக்குமே வந்து நம்ம பத்திரிக்கை அடித்து நம்மளுக்கு பண்ணும்போது வந்து பத்திரிக்கை அடித்து வீடு வீடா கொண்டு மாச கணக்குல அழைப்பு கொடுப்போம். இதுக்கு வந்து யாருக்குமே நான் போன் கூட பண்ணி கூப்பிடல.
குரூப்ல போட்டு
நம்மளையே வந்து வாட்ஸ்அப் பண்ண யூடியூப்ல அனுப்பி அந்த தகவல் படியே எங்க ஊருக்கு வந்து இன்னைக்குதான் வந்து கிட்டத்தட்ட பக்கம் இருக்கிற கிராம மக்கள் அத்தனை பேருமே வந்து சிறப்பா வந்து கண்டு கழித்திருக்கிறாங்க இந்த நிகழ்ச்சியை.
மக்கள் பத்தூர் மக்கள் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணனால என்னென்ன பலன்கள் நீங்க?
இந்த மாதிரி கல்யாணம் பண்ணோம்னா முன்னோர்கள் வந்து இந்த 50 வருஷத்துக்கு முன்னால செஞ்சு ஊர் நல்லா செழிப்பா இருந்ததுன்னு சொல்லி சொன்னதை காரணத்தை வச்சு நாங்க இந்த செஞ்சிருக்கிறோங்க.
இது செலவினங்கள் என்ன? இது யார் எடுத்து நடத்துறீங்க?
இது வந்து நான் வந்து முருகசாமிங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் யாருமே யோசிக்கவே இல்லை. நாங்க ஒரு 5-6 பேர் ஊர் கமிட்டி சார்பாக முடிவு பண்ணோம், இது பண்ணுனா மழை வரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தில் பண்ணி நாங்க ஊர் கமிட்டியில் வந்து முடிவு பண்ணி இது வந்து வாடகை கேட்கலாம்னு போய் கேட்டா வாடகைக்கு கிடைக்கல. சொந்தமாக விலை கொடுத்தா வாங்கி அது வந்து இந்த நிகழ்வு பண்ணிக்கிறோங்க.
தாங்கி
என்ன மொத்த செலவு என்ன ஆயிருக்கு?
செலவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபா வரைக்கும் வருங்க. நான் கணக்கு பார்க்கலைங்க இது வரைக்கும். நாங்க எல்லாமே வாங்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
இப்ப இந்த நிகழ்ச்சி வந்து வருஷம் வருஷம் தொடருவீங்களா இல்ல இதான் எத்தனை வருஷம் வரும்?
இதே மாதிரி
இல்ல தொடர்ந்து மழை இல்லை அப்படின்னு சொன்னா தொடர்வோம்.
இப்ப மழை வந்து கண்டிப்பா பண்ணுவோம் வருஷம் வருஷம்.
இல்ல மழை வந்துருங்கிற நம்பிக்கை இருக்குது, அதனால இது தொடர வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறோம்.
சரி.
தலை.
ஐந்து கரத்து ஆணை முக பெருமானே.
ஓ, அப்படியா?
நீயே போட்டு
அருணா கார்த்தி,
தெளிவாய் பொருத்தவே வந்தென் குளந்தனில் வகுந்த ஒரு வடிவாகி குவலயம் தன்னில்
நம்ம இங்க முன்னாடி வந்துடலாமா?
தொடர்ந்த வண்ணமாக நிறையாகுதி என்று நெடிய உட்படு கண்ணே போற்றி, நீராகாமடுவாய் போற்றி, அடியோடு போற்றி, அங்கன்றறியாமை நின்றாய் போற்றி, கொடியவன் கூற்றம் பொறுத்தாய் போற்றி, கோயிலாயிரம் சிந்தை கொண்டாய் போற்றி, கதியோர் மனு மின்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
தாலி கட்டுறீங்களா? போற்றி போற்றி.
பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ பூர்ணமுதச்யதே மகா பூர்ணாகுதிம் சமர்ப்பயாமி.
பூர்ணாகதிங்க. சாரிண்ணா. அண்ணா அண்ணா அப்படியே இருங்க, அப்படியே நீங்க நில்லுங்க. எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க சொல்லுங்க.
நடைபெறவிருக்கின்றது. அதற்கு பின்புதான் அன்னதானம். கொஞ்சம் முன்ன பின்ன டைம் ஆனாலாகுங்க.
போங்க.
சாமி பின்னாடி போக சொல்லி நல்லா இருக்கு. கை கை அவரே பின்னாடி போய் நல்லா கரெக்டாக இருக்கு. அவரே பின்னாடி போக சொல்லி.
இப்ப என்ன கட்டுறாரு?
இல்லை இல்லை, அவர் ஊர் கவுண்டர் தான் கட்டுறாரு. சீர்காரன். இதுக்கு அவி எங்களுக்கு மறைக்கிறேன்பாங்க. அவர் போகிற ஆள் அங்கே இருக்குது நம்ம ஆளுங்க.
இருந்துட்டு போறாங்க, நம்மளுக்கு அது என்ன? அந்த போய் தான் ஆளு இதானே, இங்கே தானே பார்க்கணும். இதானே ஃப்ரண்ட்டு. என்னடா பண்றது? சாணி வேற ஓட்டு வச்சிருக்கு. வாங்க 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 வாங்க. எங்க போய் காணோம்னு பார்த்தேன் நானு. யாரோ
கௌரி நாராயண நமோ நமஸ்தே. மாங்கல்யம் தந்துனா மம தேவ கணஹேதுனா கண்டே பத்மாமி சங்கேதோ சரஸ்தோ கோபா.
சுவாமிகள்.
தமிழ் மற்றும் நாதஸ்வர கலைஞர்கள் மாலை மாற்றினால் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. தமிழ் மற்றும் நாதஸ்வர கலைஞர்கள் மாலை மாற்றினால் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நில்லுங்க, கூட போய் நில்லுங்க, அங்க போய் நில்லுங்க. தம்பி வாடா வாடா. நான் அப்புறம் போடலாம், நான் அப்புறம் போடலாம்.
உட்கார்ற கீழே சொன்னா கேட்க மாட்டேங்குது. ஏய், இப்படி உட்காரு கீழே.
சாமி ரெண்டு பேரும் கொஞ்சம் வடக்கு போயிருங்க.
உட்கார்ந்தீங்கன்னா தானே பின்னாடி இருக்கிறீங்க தெரியும். உட்காருங்க அப்படியே கீழே.
பண்ணாதுங்க சாமியும் அது.
நல்ல கணபதியே மங்களமே தொழுதால் அல்லல் வனையெல்லாம் அகிலமே சொல்லறிய மெய்யானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கையுண்டு நமக்கு விநாயகனார். கடவுள் அமிர்தம் ஆறுமுகவனம் திங்களும் மாறி செல்வம் திருநட மங்களம் என்றும் மனவரிக்கோடும் கந்தர் சந்திர சூரிய.
இல்ல அங்க போடையில ஓட்டலாமா?
இந்த தட்டத்துல இல்ல அப்படியே அவங்களுக்கு வர்றவங்களுக்கு கோடாங்கிபாளையம் மாரியம்மன் திருக்கோவிலினுடைய சார்பாக நமது திருக்கோவிலினுடைய நிர்வாகதாரர் அவர்கள் முதல் மொய்யாக நமது தேசிங் ராஜா பஞ்சகல்யாணிக்கு மொய் வைக்கின்றார்.
எவ்வளவு? 1000.
ரூபாய் 1000 செலுத்தி இருக்கின்றார். கோடங்கிபாளையம் மாரியம்மன் திருக்கோவிலின் சார்பாக நமது திருக்கல்யாணத்துக்கு ரூபாய் 1000. ஹலோ, எல்லாத்துக்கும் அப்படியே விபூதி. ஹலோ, வணக்கம்ங்க. எல்லாத்துக்கும் வராது, பேர் எனக்கு தெரியாது இல்லைங்க. இந்தாங்க. அப்படியே ஒவ்வொருத்தர் பேரா சொல்லுங்க.
கடைவீடு கருப்புசாமி அவர்கள் பஞ்சகல்யாணி ராஜா தேசிங் அவர்களுக்கு திருக்கல்யாண மொய்யாக ரூபாய் 500 வழங்கியுள்ளார்.
அப்படியே கும்பிட்டு இப்படி போயிரு.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நாங்க செஞ்சேரி மலையிலிருந்து வரோம். சக்திவேல், சக்தி வடிவேல், விஜயகுமார், கணேஷ்மூர்த்தி. நாங்க 2000 ரூபாய்
நன்றி. விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்னும் கொஞ்சம் மறைக்காதீங்கண்ணா.
அப்படியே கும்பிட்டு வாங்க.
வேணா வாங்கிக்கோ.
வேலராஜன் ஒரு விழாவுக்கு மொய் வந்திருக்குது.
சீர்கார் பரமசிவம் அவர்கள் பஞ்சகல்யாணி ராஜதேசிக்கு திருக்கல்யாண மொய்யாக ரூபாய் 101 வழங்கியுள்ளார்.